அகில் ரியல் எஸ்டேட், நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. புதுசாக ஒரு வீடு பார்க்க வந்திருக்கோம். தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர்லங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கீழப்பாவூர் வந்து யூனியன் ரோட்டுக்கு அடுத்த கீழ்புறங்க. சென்ட்ரல் பேங்க்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர்லையும், புதிய பேருந்து நிலையம் பாவூர் சத்திரம் பஸ் நிலையத்திலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர்லையும், வெண்ணிமலை கோயிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர்லையும், கவர்மெண்ட் மருத்துவமனையிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர்லையும், யூனியன் ஆஃபீஸ்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குங்க. தென்காசி டு திருநெல்வேலி செல்லக்கூடிய போர்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் வீட்டுக்கு வந்துடலாம். அருமையான வீடு. டிபிஎஸ் ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. நாடார் உயர்நிலைப்பள்ளி ஒரு ஐநூறு மீட்டரில் இருக்குது. அந்த அப்புறம் நாடார் உயர்நிலைப்பள்ளி இருக்குது. அதே மாதிரி ஏவி உயர்நிலைப்பள்ளி இருக்குது. இங்கே அருகாமையில் சுற்றி சுற்றி ஃபுல்லாக வீடு இருக்குங்க. அருமையான வீடு. இது வடக்க பார்த்த வீடுங்க. ரெண்டே கால் சென்டில் அமைஞ்சிருக்கு. எண்ணூறு சதுரடியில் இருக்குது. வாங்க வீட்டை பார்க்கலாம். ரெண்டு எலிவேஷனை பாருங்கள். வாங்க அப்படி உள்ள வாங்க, வீட்டை பார்க்கலாம். வந்து வடக்க பார்த்த வீடுங்க. ரெண்டே கால் சென்டில் பார்க்கிங் வசதியோட டூ வீலர் பார்க் பண்ணிக்கலாம். சின்ன கார் கூட பார்க் பண்ணிக்கலாம். இது வந்து மாடிப்படி செல்லக்கூடிய பாதை. அதை ஒட்டியே ஒரு பாத்ரூம் இருக்குது. உள்ளே வந்தோன்னே ஹாலு. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு பெட்ரூம்பு. அதில் செல்ஃப்லாம் வச்சுருக்காங்க. திங்ஸ்லாம் போட்டுக்கலாம். மேலே அதே மாதிரி திங்ஸ்லாம் மேலே போட்டுக்கலாம். அப்படியே இந்த ஹாலு. ஹால் வந்தோடனே இந்த பக்கம் ஒரு பெட்ரூமு. இங்கே நம்ம பொருட்களை வைக்கிறதுக்கு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் உள்ள ஒரு பாத்ரூமு. இது அட்டாச்சு பாத்ரூமு. இது வெஸ்டர்ன் டைப்பு. கிச்சன் பாருங்கள், நிறைய செல்ஃப் வச்சுருக்காங்க. நம்ம பொருளை ஃபுல்லாக போட்டு வச்சுக்கலாம். இந்த வீடு வந்து ரெண்டே கால் சென்டில் அமைஞ்சிருக்கு. எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிருக்கு. பார்ட்டி வந்து ஃபைனலாக வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா கேட்குறாப்புல. வாங்க, அவர் பொருள் அவர் சொல்லட்டுங்க. உட்காந்து பேசிக்கணும் கூட கம்மியாக எடுப்போம். வடக்கு பார்த்த வீடு. இது வந்து மெயின் ரோட்டு ஃபோர்வேலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அடியிலே இந்த வீட்டுக்கு வந்துடலாம். அதே மாதிரி கீழே போகிற காமராஜ் தினசரி மார்க்கெட்லேருந்து ஒரு ஐநூறு அடியில் அந்த வீட்டுக்கு வந்துடலாங்க. அருமையான வீடு. வாங்க, டேரெக்டாக வாங்க. பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி இன்னும் கூட கம்மியாக எடுத்து தரேங்க. அவர் அவர் பொருளை சொல்லட்டுங்க. நம்ம நேரே உட்காருவோம். பணத்தோடு உட்காருவோம். உட்காந்து பேசி கம்மியாக எடுத்தாரு. இந்த வீடு தேவைன்னா, வீடு பிடிச்சிருந்தா கீழே நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.